வணக்கம் நண்பர்களே. நடந்து முடிந்துள்ள மக்களவைத் தேர்தலில் தமிழகம், புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி வாகை சூடியுள்ளது. இந்த நிலையில் இக்கூட்டணியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ள 10 எம்பிக்கள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். திருவள்ளூர் மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்ட சசிகாந்த் செந்தில் தனக்கு அடுத்தபடியாக வந்த பாஜக வேட்பாளர் பாலகணபதியை 5,72,155 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் மத்திய அமைச்சர் டிஆர் பாலு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமாரை 4,87,029 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளராக போட்டியிட்ட சச்சிதானந்தம் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக கூட்டணி வேட்பாளர் நெல்லை முபாரக்கை விட 4,43,821 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட கவிஞர் கனிமொழி தனக்கு அடுத்தபடியாக வந்த அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை விட 3,92,738 வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றார். பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட அருண் நேரு தனக்கு அடுத்தபடியாக வந்த அதிமுக வேட்பாளர் சந்திரமோகனை 3,89,107 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். வடசென்னை மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட கலாநிதி வீராசாமி தனக்கு அடுத்தபடியாக வந்த அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை விட 3,39,222 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட முரசொலி தனக்கு அடுத்தபடியாக வந்த தேமுதிக வேட்பாளர் சிவநேசனை விட 3,19,583 வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றார். திருச்சி மக்களவைத் தொகுதியில் மதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட துரை வைகோ தனக்கு அடுத்தபடியாக வந்த அதிமுக வேட்பாளர் கருப்பையாவை விட 3,11,046 வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றார். அரக்கோணம் மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட ஜெகத் ரட்சகன் தனக்கு அடுத்தபடியாக வந்த அதிமுக வேட்பாளர் விஜயனை 3,05,235 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். தேனி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட தங்க தமிழ்ச்செல்வன் தனக்கு அடுத்தபடியாக வந்த அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரனை 2,78,681 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.